நம்ம வெண்பா இருந்துட்டு இப்போ ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்காங்க நம்ம மல்லியை இழந்துட்டு. ஏன்னா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக விஜயை எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாத்துக்குமா சேர்த்து இப்படி ஆப்பு வச்சு விடுவா இந்த ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. அதே மாதிரி ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன மல்லி இது போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஐயோ இதுவே போதும், எப்படியோ விஜய் சாரை நான் வெளியே கொண்டு வந்தேன்ல அதுவே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக போச்சு, இதுக்கு மேலே நான் சந்தோஷமாக இந்த வீட்டை விட்டு வெளியே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுவும் கண் கலங்கிக்கிட்டே இந்த வீட்டை விட்டு வெளியவும் போக ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் வெண்பா இருந்துட்டு அப்படியே வந்து நின்று மல்லியம்மா போகாதீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய்க்கு ஏன் தான் இப்படியெல்லாம் மனசு போகுது அப்படின்றது தெரியல. கொஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் யோசிச்சிருந்தாருன்னா இப்படிலாம் பண்ணிருக்கவே மாட்டாங்க. நம்ம மல்லி மேலே தான் தப்பு, மல்லி தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியவே வந்து பார்த்தீங்கன்னா குத்தம் சொல்லி குத்தம் சொல்லி கடைசியில் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இவங்க என்ன கொஞ்சம் விட்டுருந்தா அவங்க சொந்த அக்காவே வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரத்துக்கு மொட்டை அடிச்சு விட்டு ஜெயிலில் போய் வந்து பார்த்தீங்கன்னா களி தின்னுட்டுறா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஜெயிலுக்குள்ளே தள்ளியிருப்பாங்க. மல்லி வந்ததுனால தான் எல்லாமே நல்லபடியாக நடந்துச்சு. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி கஷ்டப்படக்கூடாது, சீக்கிரமாக விஜய் மல்லியை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். போய் டாட்டா சி.